ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மூன்றே நாட்களில் திரும்ப தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினி மந்திரம் உருயேற்றப்பட்ட வசிய மை. இது எப்படி செய்கிறது, இது எப்படி இதனுடைய சக்தி ஓட்டத்தை அதிகரிக்கிறது, இது எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வசிய மை வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரிச்சுட்டாங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த வசிய மையை பிரயோகப்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அதீத மாற்றம் மிக விரைவிலே நீங்கள் பார்க்கலாம். பிரிஞ்சு போனவங்க அவங்களாம் மீண்டும் தேடி வந்துடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மோகினி மந்திரம் உரியேற்றிய சக்தி சக்தியை வந்து எப்படி அதிகரிக்கிறதுங்கிறதையும் இந்த இதில் நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் அதனுடைய அந்த சக்தி ஓட்டத்தை அதிகரித்து நீங்கள் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு அபரிவிதமான மாற்றத்தை நீங்கள் கண்கூடாவே உணர முடியும். சரி நண்பர்களே, சரி இது எப்படி பண்ணணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே நீங்கள் முதல்ல சூரியகாந்தியினுடைய பூ, சூரியகாந்தி பூ, ஸ்ரீதேவி செங்கழுநீர் பூ, முல்லைப்பூ, கோழியாவரை பூ, வெள்ளைக்காவலை பூ, செவ்வரளி பூ, கரிசாலை பூ, இந்த பூ எல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்து சேகரிச்சுக்கணும். சேகரித்து நீங்கள் முறையாக இதனுடைய சாறை மட்டும் நீங்கள் முறையாக எடுத்துக்கணும். சாறை மட்டும் முறையாக எடுத்து இதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே விட்டு இது கூடயே வந்து சுத்தமான கொம்பு தேன், சரிங்களா, சுத்தமான கொம்பு தேன் சேர்த்து இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கோரோஜனம், புனுகு, பச்சை கற்பூரம், இதை எல்லாத்தையும் சம அளவு சேர்த்துக்கணும். சம அளவு சேர்த்து நல்லா மைப்பதம் வர்ற மாதிரி, சரிங்களா, நல்லா மைப்பதம் வர்ற மாதிரி கல்வத்தில் வச்சு நல்லா அரைக்கணும். இரண்டு ஜாமம் நல்லா மைப்பதம் வர்ற மாதிரி அரைச்சி நீங்கள் முறையாக இந்த மையை எடுத்து ஒரு செம்பு செம்மில் பதனம் பண்ணணும். பதனம் பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே பண்ணிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மோகினி தேவதை அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய காரியத்துக்காக அதை நீங்கள் வந்து அவங்களை நீங்கள் அழைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் மற்ற நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எதனாவது இடைஞ்சல் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதனால் வந்து வீட்டுக்கு வெளியே நீங்கள் இந்த பூஜை செஞ்சுக்கிட்டிங்கன்னா மிகவுமே வந்து சிறப்பு. சரிங்களா? அப்போ வீட்டுக்கு வெளியே எங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆற்றங்கரை ஓரமாக நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா இந்த பழமையான ஆலமரம் இருக்கு இல்லைங்களா, நல்லா பெரிய ஆலமரமாக இருக்கும். அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணலாம். இந்த மாதிரி இடங்கள்ல நல்ல இடமா பார்த்து நீங்கள் வந்து தேர்வு பண்ணிக்கிட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணிக்கிட்டு நல்ல வாசனை திரவியங்கள் வந்து அந்த இடத்துல நீங்கள் முறையாக நல்லா வந்து தெளித்து விட்டுறணும். வாசனை திரவியங்கள் தெளித்து விட்டு நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே சுடலை சாம்பல் கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். எந்திரத்தை வரைஞ்சிட்டு அதனுடைய எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மையை வச்சுட்டு நீங்கள் அதை சுற்றி முக்கோண வடிவில் காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான படையிலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு ஒரு வெண் பூசணிக்காயை ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த மையை எடுத்து வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ மனைவியோ இது நீங்கள் வந்து பிரியோக நீங்கள் வந்து உபயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு போனவங்க அவங்களா மீண்டும் மனம் திருந்தி தேடி வரதை கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரி அன்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.